குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஏதாவது பரிகாரங்கள் சொன்னது உண்டா சார்?
ஆண் ஜாதகத்தில் வந்து புத்திர பேரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்து கூட அதில் தடை இருந்துன்னு வைங்களே, அந்த மாதிரி உள்ளவங்க வந்து உங்களுடைய பரிகார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எவ்வளவோ பரிகாரம் செஞ்சிருந்தாலும் கூட உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் எந்த ஊரில், எந்த கிராமத்தில், எந்த நகரத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த நகர கிராமத்தில் வந்து காவல் தெய்வம் இருக்கும், அல்லது கல்யாணமாகாத ஆண் தெய்வம் இருக்கும். அந்த ஆண் தெய்வத்தை நினச்சி.
Rajayogam நிகழ்ச்சி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு Rajayogam Doctor K Ram sir அவர்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து நம்மளுடைய மக்களுக்கு வந்து எல்லா வசதிகளும் இருக்குது சார். எண்ணி பார்க்குறத விட அதிகமான விஷயங்கள் வந்து மக்கள் வந்து பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், இல்லை வந்து வீடு வாகனங்கள் எல்லாத்துலேயும் வந்து சிறந்து இருந்தாலும் கூட இன்னைக்கு ஃபர்டிலிட்டி சென்டர் அப்படின்றது அதிகரிச்சுட்டே இருக்குது. குழந்தை பேர் இல்லை, நாங்கள் இத்தனை பரிகாரங்கள் பண்ணிட்டோம், இத்தனை டாக்டர்களை பார்த்துட்டோம், எதுவுமே நடக்கலைன்னு வருத்தப்படுற எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம் சார். இந்த மாதிரியான குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஏதாவது பரிகாரங்கள் சொன்னது உண்டா சார்?
அதாவது குழந்தை பேறு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பரிகார சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நாம் சொல்கிறது அப்படிங்கிறத விட நம்மளுடைய சான்றோர்கள் முன்னோர்கள் நூற்றுக்கணக்கான பரிகாரங்களை சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எவ்வளவுதான் விஞ்ஞான ரீதியாக நீங்கள் மருத்துவம் எடுத்தாலும் அந்த விஞ்ஞானத்துக்கு கூட மெஞ்ஞானம் உறுதுணையாக இருந்தால்தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பாக்கியங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. மருத்துவம் சம்மந்தப்பட்டது மட்டுமே உங்களுக்கு மகத்துவம் கொடுக்கறதா இருந்துன்னு வைங்களேன், அத்தனை பேருக்குமே இந்த குறையில்லாமல் காப்பாற்ற முடியும் இல்லை, அந்த மாதிரி முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆனால் விஞ்ஞான ரீதியாக அப்படிங்கிறத விட மெஞ்ஞானம் அப்படிங்கிற ஆன்மீகம் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குறையும் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மை. கல்யாணம் ஆக வரைக்கும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் காலா காலத்தில் ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிறத ஏக்கம் இருக்கும். தனக்கு ஏக்கம் இருக்குது இல்லையோ, அடுத்தவங்க பார்த்து தேவையில்லாத கேலி கிண்டல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவாவது, சமூகத்துக்காகவாவது, நம்ம சந்தோஷம் அப்படிங்கிறத விட சமூகத்துக்காகவாவது ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் அந்த புத்தர பேர் உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு உண்டான காரணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில், அதாவது பெண் ஜாதகம் அப்படிங்கிறத விட ஆண் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு புத்தர பாக்கியத்தில் தடை ஏற்படும்.
அதே ஐந்தாம் இடத்துல வந்து பாப கிரகம் பீடிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த புத்திர பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து நீண்ட நாள் அல்லது நீண்ட வருட தடைகளை கொடுக்கக்கூடிய பாக்கியம் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஐந்தாம் இடமும் அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்துல வந்து ஆணுடைய ஜாதகத்துல பாவ கிரகம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக என்னதான் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பெருமளவு நன்மை இருந்தாலும் அந்த நன்மைகள் அனைத்துமே வந்து விழலுக்கு இறைத்த நீராக விரயமாகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்கும். அதனால வந்து புத்திர பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆண் ஜாதகம் வந்து அடிப்படையானதாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்கு.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
பதினாறு செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சிக்கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை.
இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ஆண் ஜாதகத்தில் வந்து புத்திர பேரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்து கூட அதில் தடை இருந்துன்னு வைங்களே, அந்த மாதிரி உள்ளவங்க வந்து உங்களுடைய பரிகார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எவ்வளவோ பரிகாரம் செஞ்சிருந்தால் கூட உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் எந்த ஊரில், எந்த கிராமத்தில், எந்த நகரத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த நகர கிராமத்தில் வந்து காவல் தெய்வம் இருக்கும், அல்லது கல்யாணமாகாத ஆண் தெய்வம் இருக்கும். அந்த ஆண் தெய்வத்தை நினச்சி உங்களுடைய நகரத்திற்கு அல்லது கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஓடை அப்படின்னு சொல்லக்கூடிய நீரோடை இருக்கும் இல்லையா, ஆற்றுப்படுகை இருக்கும். அந்த ஆற்றுப்படுகையில் கிடைக்கக்கூடிய கூழாங்கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூழாங்கல்லில் வந்து ஒரு ஏழு கல் எடுத்துக்கலாம். ஏழு கல் எடுத்து உங்களுடைய வீட்டில், அதாவது உங்களுடைய படுக்கை அறையில் வந்து வச்சு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த ஏழு கல்லையும் எடுத்து குளிர்ந்த நீரில் முக்கி எடுத்து இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு பக்கத்தில் வச்சு அந்த ஏழு கல்லுக்குமே வந்து சந்தனம் குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம், நமஸ்காரம் பண்ணிக்கலாம். உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி குழந்தை பாக்கியத்தை வந்து நம்ம அதாவது வேண்டுதல் வைக்கலாம். இப்படி வேண்டுதல் வச்சுட்டு என்னைக்கு இந்த மாதிரி குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி ஏழு கூழாங்கற்களை வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு உங்களுடைய கும்பியில் வந்து குலதெய்வத்தை நினச்சி அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்தை வந்து வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதில் இருந்து அடுத்து வரக்கூடிய இருபத்தேழு நாட்களுக்குள்ள நீங்கள் அந்த கூழாங்கற்களை எடுத்துக்கிட்டு திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். கணவன் மனைவி இருவருமே. எதற்காக அந்த இருபத்தேழு நாட் சொல்கிறோம் அப்படின்னா, நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு. அப்போ இந்த இருபத்தேழு நாட்களுக்குள்ளாக திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு சேர்ந்து சென்று அங்கே வந்து திருச்செந்தூர் அந்த கடலில் வந்து நீங்கள் குளிச்சுட்டு ஏழு கூழாங்கற்களையும் கடலில் விட்டுட்டு சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணி அந்த சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் செய்யும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தையும் நினச்சி குழந்தை பாக்கியத்தையும் நினச்சி வேண்டுதல் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களில் உங்களுடைய கரு அப்படிங்கிறது வந்து உருவாகக்கூடிய புத்தர பாக்கியம் அப்படிங்கிறது வந்து உறுதியாக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக கிடைக்குது யாராக இருந்தாலும். ஆக இந்த மாதிரியான புத்தர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய ஜாதகத்திலேயே தடை இருந்தால் கூட அந்த தடைகளுக்கு நல்லதொரு தீர்வு கொடுக்கக்கூடிய, தடைகளுக்கு நல்லதொரு விடை கொடுக்கக்கூடிய பாக்கியம் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பெற்ற இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
அஹ் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கும் குலதெய்வ விருட்சத்தை எப்படி வழிபடணும் அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.